வணக்கம் நேர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கோவில்பட்டி இசை பண்பலை வானொலி. இன்றைய நிகழ்ச்சியில் வாழ்வியல் நெறியுடன் கூடிய கதம்பச் செய்திகள் தொகுத்து வழங்குகிறார் கோவில்பட்டி தேசிய நல்லாசிரியர் திருமதி ஆவண்ணா விநாயக சுந்தரி அவர்கள்.
இசையால் வசமாகா இதயம் எது எது? அந்த இறைவனே இசை வடிவம் எனும் போது தமிழ் இசையால் வசமாகா இதயம் எது? ஆமாம், இசையால் வசமாகாத இதயம் என்பது எங்குமே இல்லை. அதுவும் தமிழ் இசை என்றால் நம் மனம் துள்ளி பாய்ந்தோடும். அப்படிப்பட்ட தமிழ் இசையிலே எனக்கு பிடித்த, என்னை வசமாக்கிய, என் மனதை வசமாக்கிய ஒரு தமிழ் பாடலைத்தான் இங்கே சொல்ல வருகின்றேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். ஆமாம், தமிழ் கடவுள் முருகன், அழகு கடவுள் முருகன், அழகு தமிழ் கடவுளும் முருகன். எனவே எனக்கு இந்த பாட்டு மிகவும் என் மனதை கவர்ந்த பாட்டாக அமைகிறது. பனி பெய்யும் மாலையிலே, பழமுதிர் சோலையிலே, கனி கொய்யும் வேளையிலே, கன்னி மனம் கொய்து விட்டான் என்ற வரிகள் என் மனதை மிகவும் கவர்ந்த வரிகள். அதனுடைய ராகமும் இசையும் என்னை எங்கெங்கோ கொண்டு செல்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே எனக்கு பிடித்த பாட்டாக அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன் என்ற பாடலை நீங்கள் ஒலிபரப்ப வேண்டும் என்று என்னுடைய ஆசையை உங்கள் முன் வைக்கிறேன். நன்றி.
சிவம் சுந்தரம் சரவணன் திருப்புகழ் மந்திரம் அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடலெடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடலெடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். நான் அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே, பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே, கனி கொய்யும் வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டான். கனி கொய்யும் வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டான். 12 கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை, 12 கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை, வள்ளல் தான் ஆள வந்தான், பெண்மையை வாழ வைத்தான், பெண்மையை வாழ வைத்தான். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ, மலை மேல் இருப்பவனோ, மயில் மேல் வருபவனோ, மெய்யுருக பாடி வந்தால் தன்னைத்தான் தருபவனோ, மெய்யுருக பாடி வந்தால் தன்னைத்தான் தருபவனோ, அலை மேல் துரும்பானேன் அனல் மேல் மெழுகானேன், அலை மேல் துரும்பானேன் அனல் மேல் மெழுகானேன், ஐயன் கை தொட்டவுடன் அழகுக்கு அழகானேன், அழகுக்கு அழகானேன், அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன்.
வணக்கம். காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடா என்று சித்தர் பாடியிருக்கின்றார். ஆனாலும் பாருங்கள், இந்த உடலானது ஒரு அண்டம் போல இருக்கின்றது. உடலில் என்னென்ன பொருள்கள் இருக்கின்றன என்று சிறிது பார்க்கலாம். ஒரு மனிதனுடைய உடல்ல ஒரு சிறு அறைக்கு வெள்ளையடிப்பதற்கு வேண்டிய சுண்ணாம்பு இருக்கின்றது. 3 அல்லது 4 முறை எரிப்பதற்கு மெக்னீசியம் இருக்கின்றது. தண்ணீர் ஒரு பீப்பாய் அளவு இருக்கின்றது. இரும்பு ஓர் ஆணி செய்யக்கூடிய அளவு இருக்கின்றது. கொழுப்புச்சத்தானது 7 நீள சோப்பு கட்டிகள் செய்வது போல. ஏன்னா அந்த காலத்தில் கதற்கடையில் நீள நீளமாக கட்டி சோப்பு வாங்குவோம். அந்த அளவான அளவைத்தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பாஸ்பரஸ் 3 டன் தீப்பெட்டி குச்சிகளுக்கு நம்ம வைக்கலாமா நம்ம உடம்புல உள்ள பாஸ்பரஸை. உப்பு ஒருவேளை சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அளவு இருக்கின்றது. சர்க்கரை எவ்வளவு இருக்குது தெரியுமா? பெரிய விழாவுக்கு தேவையான அளவு இருக்கிறதாம். இது தவிர கந்தகம், அம்மோனியம் மனித உடலின் மதிப்பு சில லட்சங்களுக்கு மேல் போகாது. ஆனாலும் இத்தனை பொருள்களும் இத்தனை வேதிப்பொருள்களும் நம்முடைய உடம்பில் இருக்கின்றது. ஒரு சிறிய ரயில் வண்டியை ஓட்டக்கூடிய அளவு மின்சாரமும் உள்ளது. இப்படி நம் உடல் மிகச்சிறந்த ஒரு பொக்கிஷமாக இருக்கின்றது. இதில் எந்த சத்து எவ்வளவு இருக்கணுமோ அவ்வளவு இருந்தால் நம் உடல் ஒரு தடங்கல் இல்லாத ஒரு ரயில் வண்டியை போல ஓடும். இதில் கூடியோ குறைந்தோ இருந்தால் அவ்வப்பொழுது குலுங்குவது போல, ஜெர்க்கிங் வண்டிகள் குலுங்குவது போல நம் உடல் குலுங்கி சில காயங்களை எப்படி ஏற்படுத்துமோ அதுபோல நம் உடலிலும் நோய்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. எனவே நாம் நம் உடலை பாதுகாக்க வேண்டுமானால் நல்ல எண்ணங்களை முதலில் விதைக்க வேண்டும். நல்ல உணவுகளை உண்ண வேண்டும்.
எந்த ஒரு தீய பழக்கமும் இல்லாத ஒழுக்கத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். எப்பொழுதும் சிரித்த முகத்தோடும் அன்பான வார்த்தைகளோடும் நாம் வாழுவோமானால் நம் உடலுக்கு தேவையான அத்தனை வேதிப்பொருள்களும் தன்னாலேயே உற்பத்தியாகி நம் உடலை பாதுகாக்கும். எனவே எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்போம், மற்றவர்களையும் சந்தோஷமாக வைப்போம், நோயிலிருந்து தள்ளியே இருப்போம் என்று கூறுகிறேன், விடைபெறுகிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிறது தானம் பற்றிய ஒரு சின்ன செய்தி தான். தானம் பல வகைப்படுகின்றது. தானம் கொடை, தர்மம், அறம் என்று போற்றப்பட்டாலும் கூட பசி போக்கும் அன்னதானம், மானம் காக்கும் வஸ்திர தானம், தேவை போக்கும் பொருள் தானம், ஒளி கொடுக்கும் கண் தானம், உயிர் காக்கும் இரத்த தானம், இருந்து வாழ பூமி தானம், பொருந்தி வாழ உறுப்பு தானம் என்று எத்தனையோ தானங்கள். எவையெல்லாம் ஒருவருக்கு தேவைப்படுகின்றதோ அதையெல்லாம் கொடுப்பது தானம் என்று ஆகின்றது. எதை தானமாக கொடுத்தாலும் தானம் பெற்றவர்கள் திருப்தியையும் கொடுத்தவர்கள் புண்ணியத்தையும் அடைகிறார்கள். எத்தனையோ கொடைவள்ளல்கள் நாட்டில் இருந்திருக்கிறார்கள், இன்றும் இருக்கிறார்கள், நாளையும் இருப்பார்கள். ஆனால் தானத்தை வித்தியாசமாக செய்த மகான் பற்றிய ஒரு செய்தி. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளுடைய சீடர்களில் ஒருவராக விளங்கியவர்தான் மகான் அத்தியாச்சிரமி பாலசுந்தர சுவாமிகள். இந்த மகானை தேடி வரும் நபர்களில் வறியவர்களோடு பல சந்நியாசிகளும் அடக்கம். அவர்களுக்கெல்லாம் இவர் தன் உள்ளங்கையில் ரூபாய் நோட்டுகளை வைத்துக்கொண்டு எடுத்துக்கொள்ளுங்கள் என்பாராம். அவரை அடிக்கடி சந்திக்கும் வாரியார் சுவாமி அவர்கள், நீங்களே எடுத்து கொடுக்காமல் இது என்ன பழக்கம் என ஆவலோடு கேட்டாராம். உடனே அவர், கொடுக்கின்ற கை மேலே இருக்க அதனை பெறுகின்ற கை கீழே இருக்க வேண்டும், அதனால்தான் இப்படி செய்கிறேன் என பதில் தந்தாராம். அவருக்கு குழப்பமாக இருந்தது. அது சரி, தாங்கள் அதை கடைபிடிக்கவில்லையே என்று அடுத்த கேள்வியை வாரியார் கேட்டார். புன்முறுவல் பூத்து மகான் விளக்கம் இப்படி சொல்கின்றார். என்னிடம் வருபவர்களில் ஏழைகள், பக்தர்கள் தவிர பல ஆலயங்களுக்குச் சென்று தரிசித்தும் தீர்த்தங்களில் நீராடியும் பல ஜபதபங்கள் புரிந்தும் புண்ணியம் பெற்ற இறை அடியவர்கள் கூட வருகிறார்கள். அவர்கள் என் கையில் உள்ள ரூபாயை எடுக்கும் பொழுது தாங்கள் பெற்ற அருளை தருகிறார்கள். அதனால் அருளை தரும் அவர்கள் கை மேல் நோக்கி இருக்க பெரும் காணிக்கையாக நான் தரும் நிலையற்ற பொருளை தாழ்வாக என் கையில் வைத்துள்ளேன் என்று சொன்னாராம். இதனை கேட்டு மெய்சிலிர்த்து போனாராம் அருள்மிகு கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவர்கள்.
நமக்கு வாழ்க்கையில் பொருளும் தேவை, இறைவனின் அருளும் தேவை. எனவே இருக்கின்ற பொருளை இல்லாதவர்களுக்கு கொடுத்து நாம் காண முடியாத இறைவனின் அருளை நம் வாழ்க்கையில் கண்டு தெளிவோமாக, பெறுவோமாக, நல்ல நிலைமையில் நாம் வாழ்வோமாக என்று கூறி நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி. இப்படிக்கு ஆ. விநாயக சுந்தரி, கோவில்பட்டி.